Ragi Koozh எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆடி மாத நாளில் ராகி கூழ் கண்டிப்பாக செய்வாங்க. இது ரொம்ப சிம்பிள் மெத்தட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ராகியை ஊற வைக்க போகிறோம். அதுக்கு ஆறு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ராகி ஆட் பண்ண போகிறோம். நான் ரெண்டு கப்பு பவுட்ரு பண்ண ராகி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் பார்த்துக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அதை எயிட் ஹவர்ஸ் ஊற வைக்க போகிறோம். எயிட் ஹவர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உப்பி இருக்கும். நெக்ஸ்ட்டு நொய் கஞ்சி செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா ப்ரோக்கன் ரைஸாக எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. இந்த மாதிரி கொதி நல்லா வரணும். அரிசி நல்லா வெந்து இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கொதி வரட்டும். இப்போ வந்து ராகி மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும், கட்டி ஆகாமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக கலக்கிட்டே இருங்க. ஏன்னா டக்குன்னு ராகி வெந்துடும். அதே மாதிரி அரிசியும் திக்காக ஆகிரும். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலக்குங்க. அப்போ தான் நல்லா வேகும், அடி பிடிக்காமல் இருக்கும், கட்டி ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. திக்னஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லா கொதி வரணும். கொதி வந்ததும் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இதில் உப்பு தேவையான அளவை ஆட் பண்ணிக்கணும். இப்போ அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதை தயிர் ஆட் பண்ண போகிறோம். தயிர் நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தயிர் ஃப்ளேவர் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கூழ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆடி மாதத்துக்கு கூழ் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த கூழுக்கு கருவாட்டு குழம்பு டேஸ்ட் செமையாக இருக்கும். இந்த கருவாட்டு குழம்பு ரெசிபி நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் வீடியோஸாக யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.